அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். தொடர்ச்சியாக அண்ணன் திருமாவை பல பேர் ஆதரித்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள், பல பேர் விமர்சித்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப என்ன விஷயம்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது திராவிட சித்தாந்தத்தில் இருந்து பிறந்த கட்சி. அந்த கட்சிக்கு அண்ணா, பெரியார் இவர்கள் தான் கொள்கை தலைவர்கள். இப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மண்ணுக்கும் மொத்தத்தில் துரோக உருவமாக இருக்கக்கூடிய பாஜகவோடு அதிமுக கூட்டணி வைப்பது தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்கிற துரோகம் அப்படின்னு சொல்லி அண்ணன் திருமா அவர்கள் நல்ல அடிப்படையில் அதிமுக என்கிற ஒரு கட்சி இருக்க வேண்டும், ஆளும் கட்சி எதிர்கட்சி என்று ஒன்று இருந்தால்தான், சமநிலையில் இருக்கும் போதுதான் மக்களுடைய சுதந்திரம், பாதுகாப்பு இவை எல்லாமே சரியா இருக்கும் அப்படி என்கிற அரசியல் பூர்வமான அறிவோடு அறிவாற்றலோடு அண்ணன் Thirumavalavan அவர்கள் அதிமுகவுக்கு அட்வைஸ் கூட பண்ணல, தன்னுடைய கருத்தை தெரிவித்திருந்தார். இது பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அப்படின்னு சொல்லுவோன்னு பாத்தீங்களா? இல்ல, அவங்க அப்பா அம்மாவால பழனிசாமின்னு பேர் வைக்கப்பட்டு கடைசியில இன்றைக்கு அரசியலில் தமிழ்நாட்டு மக்களில் தவளப்பாடியார் அப்படி என்று அழைக்கக்கூடிய நிலைக்கு வந்திருக்கிற ஒருவர் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவர் அண்ணன் திருமாவை பார்த்து, திருமாவுக்கு என்ன வேலை, என்ன தகுதி இருக்கிறது அதிமுக பாஜக கூட்டணியை கருத்து சொல்வதற்கு அப்படி என்று வசைபாடி இருக்கிறார். அது மட்டுமல்ல, அவருக்கு டாக்டர் பட்டம் வேற கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி நக்கலா பேசியிருக்காரு. என்ன பண்றது, இது இருந்தா அந்த வார்த்தை வந்திருக்காது. அவர் படித்து முனைவர் பட்டம் பெற்று விட்டார். அண்ணன் திருமா அவர்கள் ஆல்ரெடி முனைவர் பட்டம், அதாவது டாக்டர் பட்டம் வாங்கியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, அதாவது தவளப்பாடியார் அவர்களே. இந்த நிலையில்தான் இவருக்கு மிக சரியான ஒரு சாட்டை அடியை கொடுத்திருக்கிறார் தனியரசு அவர்கள். தோழர் தனியரசு, அதாவது கொங்கு இளைஞர் பேரவை அப்படின்னு ஒரு கட்சி போன தடவை அதிமுகவோடு கூட்டணியோடு இருந்து அவர் இரட்டை இலை சின்னத்திலேயே வெற்றி பெற்றவர் தனியரசு அவர்கள். அவர் சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அரசியல் என்ன அப்படி என்பதே தெரியாது. ஆனால் அவர் Thirumavalavan ஐ விமர்சிப்பது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். திருமா அவருடைய அரசியல், அவருடைய அரசியல் சக்தி, அவருடைய பாதை என்பது எடப்பாடி பழனிசாமிக்கும் Thirumavalavan உக்கும் ஏணி வைத்தால் கூட எடப்பாடி பழனிசாமியால் திருமாவை தொட முடியாது. ஏனென்றால் திருமா சுயம்பு, அவரே உருவானவர், அவரே கட்சியை வளர்த்தவர், வார்த்தெடுத்தவர். இன்றைக்கு சாதிய தலைவர் என்கிற அந்த ஒரு அடையாளத்தை விட்டுவிட்டு சமூக நீதிக்காக எல்லோருக்குமான எல்லா சமூகத்துக்குமான தலைவர் அப்படி என்கிற ஒரு அடையாளத்தோடு திருமா வலம் வந்து கொண்டிருக்கிறார் அரசியலில். அப்படிப்பட்ட ஒருவரை நக்கலாக நையாண்டியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுவது அரசியல் அறிவின்மையை தான் காட்டுகிறது. திருமா அவர்களை இப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியது ரொம்ப தப்பு அப்படின்னு சரியான, அதாவது அதை எப்படி சொல்றது, ஒரு காட்டு காட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம் தனியரசு அவர்கள். தனியரசு அவர்கள் பேசும்போது அப்பதான் எனக்கு ஒரு விஷயம் தோன்றியது. அண்ணன் அவர்கள் சொல்வார்கள், இன்று கல்லெடுத்து எறிகிறார்கள் அப்படி என்பதற்காக நீங்கள் அவர்களை எதிர்க்க வேண்டாம், அவர்களுக்காக சேர்த்து நாம் உழைப்போம், அவர்கள் ஒரு நாள் நம் மீது பூ எடுத்து வீசுவார்கள், அந்த காலம் மிக விரைவில் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுதான் இப்போ நடக்குது. அண்ணன் திருமாவை யாராவது தவறாக விமர்சித்தால் அண்ணன் திருமாவை விமர்சிக்கவே கூடாது அப்படின்லாம் ஒண்ணும் கிடையாது. விமர்சியுங்கள் அரசியல் ரீதியாக. அதை விட்டுட்டு அவர் தலித் சமூகத்தில் பிறந்து விட்டார் என்ற ஒரு காரணத்திற்காக அறிவாளியாக இருந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு ஒரு கூட்டம் சுத்துது இல்லையா? இந்து துவா அமைப்புகள், பார்ப்பன RSS கூட்டம், சாதி வெறி கொண்டவர்கள், இவர்களுக்குத்தான் அண்ணன் திருமா ரொம்ப சிம்ம சொப்பனமா இருக்கார். அவருடைய வளர்ச்சி என்பது, எழுச்சி என்பது மக்களுக்கானது. ஆனா இப்படி மக்கள் அரசியல் விழிப்புணர்வு, புரிதல் இதையெல்லாம் வந்து மதத்தை, சாதியை இதையெல்லாம் கடந்து மனித தன்மையோடு நடந்து கொள்ள ஆரம்பித்து விட்டால் நாமெல்லாம் எங்க போறது அப்படின்றதுதான் சில அரசியல், அதாவது அவங்கள புரோக்கர்னே சொல்லலாம். மக்களை, தன் சொந்த மக்களை வைத்து வியாபாரம் செய்து அது லாபம் தேடுகிற அவர்களுக்கு பேர் புரோக்கர்கள் தான். அதாவது சாதி என்கிற ஒரு பிரிவினையை வைத்து சாதி மோதலை உண்டு பண்ணி அதன் மூலம் வாக்குகள் பெற துடிப்பதும் ஒரு விதமான புரோக்கர் வேலை தான். இதையெல்லாம் உடைக்கணும் அப்படின்றதுதான் அண்ணன் திருமா அவர்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறார். அப்படி அந்த போராட்டத்தின் விளைவு இன்றைக்கு அண்ணன் தனியரசு போன்றவர்கள்லாம் வந்து திருமானா யாருன்னு தெரியுமா, தெரியாம வாய விடாதீங்க, காலுக்கிழவே போய் பழக்கப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்கள் திருமா யார் என்று முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். தெரியவில்லை என்றால் பழைய வரலாற்றை திரும்பி பாருங்கள். ஜெயலலிதா அவர்கள் அவருக்கு பக்கத்துல அண்ணன் திருமா உட்கார்ந்திருப்பார். ஜெயலலிதா அவர்கள் ஒரு சேர் போட்டு உட்கார்ந்தா 20 அடி தூரத்துலதான் எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், அதிமுகவில் இருக்கிற எந்த அமைச்சரா இருக்கட்டும் இருக்கணும். கூட்டணி கட்சி தலைவர்களே அங்கதான் உட்காரணும். ஆனால் அண்ணன் திருமா அவர்களுடைய உயரம், அவருடைய அந்த அரசியல் ஆளுமை, இதையெல்லாம் தெரிஞ்சதாலதான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், அதாவது அந்த புகைப்படத்துல நீங்க பல பேர் பார்த்திருப்பீங்க அந்த புகைப்படத்தை, ஒரு பொது மேடையில் அதிமுகவோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணி வைத்திருந்த அந்த தருணத்தில் அதை பார்த்து அப்போ வைகோ அவர்களும் அந்த கூட்டணியில் இருந்தார்கள். அம்மா அவர்களே இவருடைய கையை பிடித்து உயர்த்தி என்னுடைய நம்பிக்கையான அரசியலில் நேர்மையாக இருக்கக்கூடிய ஒரு நபர் என்றால் சகோதரர் Thirumavalavan தான் அப்படின்னு சொன்னது ஜெயலலிதா அவர்கள். அப்படி அரசியல்ல ரொம்ப நேர்மையாக நியாயமாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் அண்ணன் திருமா. அவர் ஏன் முதலமைச்சர் ஆகக்கூடாது? இதைத்தான் அண்ணன் திருமா அவர்களும் கேட்டார். ஒரு யூடியூப் சேனல்ல இன்டர்வியூ கொடுக்கும்போது அப்ப கேட்டார், அது என்ன வரவன் போறவன் எல்லாம் வந்து Thirumavalavan அவர்கள் துணை முதல்வர், Thirumavalavan அவர்கள் துணை முதல்வர் அப்படின்னு சொல்றீங்களே, ஏன் திருமாவை நீங்கள் யாரும் முதல்வர் என்று யாரும் சொல்ல மாட்டீங்க?
துணை முதல்வர் என்பது ஒரு பதவியே கிடையாது, அதற்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அதற்கு நான் ஆசைப்பட போவதும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கதான் ஆதவ் அர்ஜுனை முதல் முறையாக அண்ணன் திருமா அவர்கள், அதாவது தட்டமும் இல்லை கொட்டமும் இல்லை, ஆனா அந்த பேட்டி ஆதவ் அர்ஜுன் பார்த்தானா தூக்கு போட்டு தொங்கிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப நாசுக்கா அண்ணன் திருமா அவர்கள் செய்திருந்தார் சம்பவம். அதாவது நான் துணை முதலமைச்சராக வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஆதவ் அர்ஜுன் ஏன் அங்க போய் விஜய் அவர்கள் முதலமைச்சர் அப்படின்னு சொல்றாரு இல்லையா, அதை ஏன் இங்க இருக்கும்போது சொல்லல? Thirumavalavan அவர்கள் எங்களுடைய தலைவர் 2026 முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லியிருந்தா பிரச்சனையே வந்திருக்காது. ஆனா ஆதவ் அர்ஜுனாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த அஜெண்டா வேற. அந்த அஜெண்டா அடிப்படையில் அவர் இங்க வந்து கூட்டணியை உடைக்கத்தான் அவர் பல வேலைகளை பார்த்தார். அது எடுபடவில்லை. அவரை நாங்க கட்சியை விட்டு நீக்கல, கட்சியை விட்டு சஸ்பெண்ட் தான் பண்ணி வச்சிருந்தோம். ஆனாலும் அவசர அவசரமாக அந்த 6 மாதம் காலம் பொறுத்து கொள்ள முடியாமல் உடனடியாக விஜய் கட்சியில போய் சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரி வேஷங்கள் போடுகிற துரோகிகள் இருக்கிற இந்த மண்ணில் தான் இந்த மக்களுக்காக நான் போராடி கொண்டிருக்கிறேன். என்னுடைய இலக்கு 2031. 2026ல நான் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணியில் தான் இருக்க போகிறேன். ஆனால் 2031 திருமா முதல்வர் அப்படி என்று முன்னெடுத்து நாங்கள் பயணத்தை தொடங்க இருக்கிறோம். இது விடுதலை சிறுத்தைகளுக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம். ஏன்னா இதுவரை அண்ணன் திருமா அவர்கள் தன் வாயால் நான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொன்னதே கிடையாது. இவனுங்க அதாவது விடுதலை சிறுத்தைகளை ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கிறதே எதிரணியில் இருக்கக்கூடியவர்கள் தான். அண்ணன் திருமாவை துணை முதல்வர் துணை முதல்வர் அப்படின்னு ஒரு கட்டம் கட்ட பார்த்து அண்ணன் திருமா அவர்கள் டிசைட் பண்ணிட்டாரு. 2026 தேர்தல் கொள்கை பிடிப்போடு நாம் கொடுத்த வாக்குகளோடு நியாயமாக சத்தியத்தின் பக்கம் நின்று திமுகவோடு கூட்டணியில் இருப்போம். 2031 நான் தான் முதல்வர் வேட்பாளர், நான் சிறுத்தைகளை அழைத்துக் கொண்டு தமிழகம் முழுவதும் வலம் வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். இப்பவே பல பேருக்கு புலி கரைக்க ஆரம்பிச்சிருக்கோம். அது நல்ல ஆரோக்கியமான விஷயம். 2026 நான் கூட்டணியில இருப்பேன், அதுக்கப்புறம் நான் தனித்து இயங்குவேன். 2031 நான் தான் வேட்பாளர், முதல்வர் வேட்பாளர். அப்போ இந்த விஜய், சீமான், ஆம குஞ்சி, அனில் குஞ்சி, முன்ன இருக்கிற தவளப்பாடியார் எல்லாம் அண்ணன் திருமா கூட வாங்க. அண்ணன் திருமாவை முதல்வராக ஏற்றுக்கொள்ள எவனுக்கும் மனசு இல்லை. ஆனால் அவரை துணை முதல்வர் அப்படின்னு சொல்லி சொல்லி உசுப்பேத்தி உசுப்பேத்தி ரணகலமாக்கி அண்ணன் திருமாவின் புகழை மங்க செய்வது. இதுக்கெல்லாம் மயங்குற ஆள் அண்ணன் திருமா கிடையாது. அவருக்கு தெரியும், எதிரில் ஒருத்தன் வந்து அதாவது வடிவேல் படத்துல ஒரு சீன் வரும் பாருங்க, வருங்கால ஜனாதிபதி முருகேசன், அந்த மாதிரி நீ கூச்சல் போட்டா அண்ணன் தெரிஞ்சுப்பாரு இது எந்த ரகமான பீஸு, இது எங்க இருந்து வந்திருக்கு, இதுக்கு என்ன அஜெண்டா, இது என்ன வேலை அப்படின்றத புரிஞ்சு அப்படி லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு அவர் போய்கிட்டே இருப்பார்.
அப்படிப்பட்ட ஒரு அரசியல் ஆசான், அறிவியல் பூர்வமாக அரசியலையை படித்த ஒரு தலைவன் இன்றைக்கு தமிழ்நாட்டில் அண்ணன் திருமா ஒருவர் தான். தவளப்பாடியார் அவர்கள் இதுவரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தார்னா, நாங்கள் தமிழ்நாட்டு நலனுக்காகத்தான் பாடுபடுகிறோம், நாங்கள் வந்து போராடுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். கடைசியில இந்த பயணம், புரட்சி பயணம், எடப்பாடியாரின் புரட்சி பயணம், அதாவது தமிழக மக்களை காப்போம் அப்படின்னு போட்டுக்கிட்டு தமிழ்நாடு முழுக்க கிளம்புனார் இல்லையா? வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்திருக்கலாம். அதாவது ஒரு சிலர் பேசினா நல்லா இருக்கும், ஒரு சிலர் பேசாம இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா சில பேர் பேசக்கூடிய கருத்துக்கள் பல சிந்தனைவாதிகளை, பல அறிவாளிகளை உருவாக்கும். இந்த எடப்பாடி பழனிசாமி, அதாவது தவளப்பாடியார் போன்றவர்கள்லாம் பேச ஆரம்பிச்சா எங்க அப்பன் குதிருக்குள்ளன்ற உண்மை பல விஷயம் வெளியே வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரிதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியில கிளம்புனார். 2 நாளும் பிரச்சனையில தான் பாவம் மாட்டிக்கிட்டார். முதல்ல அண்ணன் திருமாவை விமர்சித்தது, அதற்கு பல தரப்பிலிருந்து கும்மாங்குத்து, அதோடு முடிச்சுட்டு இதுல இருந்து தப்பிச்சா போதுன்னு வெளியே வந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் என்னன்னா, அவரே வாயை விட்டு மாட்டிக்கிட்டது. அதாவது கோயில் பணத்தில் கல்லூரிகள் கட்டி நடத்துவதா? எப்படி அரசாங்க பணத்தில் கல்லூரி நடத்தாமல் கோயில்ல போடுற உண்டியில போடுற அந்த காணிக்கையை எடுத்து கடவுளுக்கு நீங்க சேவை பண்ணாம நீங்க எப்படி கல்லூரிகள் நடத்தலாம், பிள்ளைங்களை எப்படி படிக்க வைக்கலாம்? எங்கேயோ இது கேட்ட மாதிரி இருக்கு, இது அவன் இல்ல ஜெண்டா. ஆமா, இது வரைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்த அந்த கட்சி இப்போது அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகமாக மாறிடுச்சுன்றது இந்த பேச்சிலே தெரிஞ்சிடுச்சு. எச் ராஜா பேசியதில்லை இது வரைக்கும், அண்ணாமலை பேசியதில்லை, பாஜக தமிழ்நாட்டுல இது வரைக்கும் பேசுனது இல்லை. கோயில் காசை எடுத்து நீங்க எப்படி இப்படி காலேஜ் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா முதல் முறையாக தன்னுடைய முதலாளியை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று முழு சந்திரமுகியாக சங்கியாக மாறி இருக்கிறார் எடப்பாடி தவளப்பாடியார் அவர்கள். தவளப்பாடியார் அவர்களுக்கு இப்ப வெளியில வந்து தவளை தன் வாயால் கெடும் அப்படி என்பது போல் அவரே அவருக்கு ஆப்பு வச்சுக்கிட்டாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் பேசியிருக்கிற பேச்சு தமிழ்நாடு முழுக்க அதாவது மிகப்பெரிய திமுகவுக்கு வரவேற்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. திமுக கூட்டணி 200 இல்ல ராஜா, 234 அடிச்சிருவாங்க போல இருக்கு. இன்னும் ஒரு வாரம் இவர் சுற்றுப்பயணம் போனாருன்னா போய் முடிக்கும் போது எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தமிழ்நாட்டில் இருந்த இடம் தெரியாமல் போய்விடுமோ அப்படி என்கிற ஒரு பயம் இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக RSS பார்ப்பன சித்தாந்தத்தை அப்படியே ஒப்பிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இதெல்லாம் எவ்வளவு ரொம்ப கேவலமான விஷயம் தெரியுமா? எடப்பாடி பழனிசாமி அவர்களே, தமிழ்நாட்டில் இரு கட்சிகள் தான், ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம், இன்னொன்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு இருக்கிற சூழ்நிலையில் ஒன்று அழிந்தால் கூட இன்னொன்றுக்கு ஆபத்து அப்படி என்று புரிந்து கொண்டுதான் அண்ணன் திருமா அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுடைய நலனை காக்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த முறை ஆட்சிக்கு வாங்க வராம போங்க, என்ன வேணா நடக்கட்டும், ஆனால் பாஜகவோடு மட்டும் கூட்டணி வைத்துக் கொள்ளாதீர்கள், பாடுங்கணத்துல போய் விழுந்துடாதீங்க அப்படின்னு சொன்ன ஒரு பாவத்துக்கு அறிவுரை சொன்னதுக்கு அண்ணன் திருமாவை பார்த்து நீங்க நக்கலா பேசுறீங்க. அவருக்கு வந்து மருத்துவர் பட்டம் கொடுத்திருக்கலாம், ஆல்ரெடி அவர் வாங்கிட்டாருன்றதும் இந்த தவளப்பாடியாருக்கு தெரியல. ஏன்னா இவர் எதையுமே டிவியை பார்த்து நியூஸை பார்த்து தெரிஞ்சுக்கிறவர் தானே. அதன் அடிப்படையில் அதாவது கல்வி ஒரு மனிதனை எந்த அளவுக்கு உயர்த்தும் என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியல. இவர் தமிழ்நாட்டுல முதலமைச்சராகி கல்வியை இவர் என்ன மேம்படுத்த போறார்? அப்போ மக்களுக்கு நன்றாக தெரியும், பாஜகவும் அதிமுகவும் வேறு வேறு அல்ல, ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரே சங்கிதான் அப்படின்றது மக்களுக்கு நன்றாக புரியும். இந்த முறை அண்ணன் திருமா அதாவது அதிக சீட்டுகள் வாங்குகிறார் இல்லையா, அது மட்டும் இல்ல, அவர் வாங்குற அத்தனை சீட்டுகளும் எம்எல்ஏ சீட்டுகளாக அப்படியே கன்வெர்ட் ஆகி விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வளர்ச்சி இன்னும் பிரகாசமா இருக்கும் அப்படி என்பதை புரிஞ்சுக்கணும். விடுதலை சிறுத்தைகள் ஒண்ணு மட்டும் மனசுல ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுடைய சுய விருப்பு வெறுப்புக்காக திராவிட முன்னேற்ற கழகத்தையோ கூட்டணி கட்சிகளையோ விமர்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பொது தளங்கள்ல பொது வெளிகள்ல பேசுவதை முதலில் தவிருங்கள். அண்ணன் திருமா அவருடைய சிந்தனை, அவருக்கு எவ்வளவு பிரஷர், எவ்வளவு பிரச்சனை, கொடியேற்ற முடியல, காவல்துறை அவ்வளவு அழுத்தம் கொடுக்குது, இது எல்லாத்தையும் பேசுறார். அது திமுக கொடுக்கறது இல்ல, திமுக அரசு கொடுக்கறது இல்ல, காவல்துறை அதிகாரிகள் இவர்கள், அதாவது அவர்களுடைய சாதிய மனநிலை இன்னும் மாறவில்லை என்பதைத்தான் அண்ணன் திருமா ஒவ்வொரு மேடையிலையும் சொல்லிக்கிட்டே இருக்கார். இது புரியாமல் அரசுதான் இதையெல்லாம் பண்ணுது அப்படின்னு சொல்லி, அதாவது விஜய்க்கு அந்த தூக்கி பிடிக்கிற வேலையை தயவு செய்து சிறுத்தைகள் ஒருபோதும் செய்யாதீர்கள். இப்ப சில பேர் அதை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது அதாவது உங்களைத்தான் அரசியல் ரீதியாக பலவீனப்படுத்துமே தவிர ஒருபோதும் அண்ணன் திருமாவை அதாவது அது பலவீனப்படுத்தவே பலவீனப்படுத்தாது. காரணம், அவர் சுயநலமற்ற தன்னலமற்ற மக்களுக்கான ஒரு தூய அரசியலை, சுத்தமான பரிசுத்தமான அரசியலை தமிழ்நாட்டில் முன்னெடுக்கிறார். சமூக நீதி விடுதிகள் அப்படி என்று அனைத்து விடுதிகளுக்கும், அதாவது அதுக்கு முன்னாடி எல்லாம் SC hostel, BC hostel, SC girls hostel, BC girls hostel அப்படின்னு பிரிச்சு பிரிச்சு சொல்ற அந்த காலகட்டங்கள்ல அதெல்லாம் வேணாம். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சமூக நீதி விடுதி அப்படின்னு எப்படி சமத்துவபுரம் கொண்டு வந்தாரோ அது போல சமூக நீதி விடுதின்னு கொண்டு வந்திருக்கார். அண்ணன் திருமா அவர்கள் அதுக்கு போய் வாழ்த்தும் தெரிவித்திருக்கிறார். ஆனா சில பேர் இப்ப கேக்குறாங்க, திட்டம் என்னவோ நல்லாதான் இருக்கு, அதான் அதனால என்ன பயன் அப்படின்னு சொல்லி.
இதுக்கு வந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் நான் விடயமா நினைக்கிறேன். திட்டத்தை கொண்டு வருவதுதான் அரசின் வேலை. அந்த திட்டம் நன்றாக, அதாவது சமத்துவபுரம் வரும்போது அது எப்படி அந்த இடத்துல எல்லாம் சேர்ந்து வாழ்வார்கள் பல பேர் கேட்டாங்க. ஆனா அது நடந்தது. இப்ப எதுக்கு சமூக நீதி விடுதிகள் அப்படின்னு கொண்டு வந்திருக்காருன்னா, ஒரு சாதியை நீங்கள் வந்து அடையாளப்படுத்தக்கூடாது, தலித் மக்களை வந்து அந்த எஸ்சி ஹாஸ்டலே அப்படின்னு சொல்லி அந்த நீங்கள் சொல்கிற அந்த தோரணை, அந்த பார்வை, உங்களுடைய பேச்சு அதெல்லாம் இனிமே இருக்கக்கூடாது அப்படி என்பதை தான் தமிழக முதல்வர் அவர்கள் சமூக நீதி விடுதி அப்படின்னு ஒரே ஒரு ஒற்றை கோட்டில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். இது பல பேருக்கு உண்மையிலே எரிச்சலா இருக்கும். அது எப்படிரா அது எல்லாரும் ஒன்னா, எல்லாரும் சமூக நீதி விடுதியா அப்படின்னு அதன் வெளிப்பாடு தான் நல்லா இருக்கு. ஆனா என்ன பயன் அப்படின்னு பல பேர் புலம்புறான். ஆனா அதனுடைய தொடக்கம் ஒரு நல்ல முடிவை தரும் என்பதை தெரிந்துதான் அண்ணன் திருமா அவர்கள் முதல் ஆளாக போது சென்று முதல்வர் அவர்களை சந்தித்து அதற்கு நன்றியும் வாழ்த்தும் தெரிவித்து வந்தார். ஆக இந்த 2026 தேர்தல் என்பது ரொம்ப டஃபா தான் இருக்கும். ஏன்னா இது நடுவுல நிறைய கருப்பாடுகள், கருப்பு ஆமை குஞ்சுகள், அணில் குஞ்சுகள், இப்படி பல உள்ளாட பூந்து விளையாட போகுது. அதுல எப்படி திமுக கூட்டணி வென்று வெளியே வரப்போகிறது அப்படி என்பதுதான் மிகப்பெரிய ஒரு போராட்டமாக இருக்கும். ஆனாலும் களத்தில் விடுதலை சிறுத்தைகளும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உடன்பிறப்புகளும் சும்மா பூந்து விளையாடுவாங்க. வெற்றி 200க்கு 200 என்ற தலைவர் எப்படி அவர் முடிவு பண்ணியிருக்கிறாரோ, ஒன்றிணைவோம் வா அப்படி என்று தமிழ்நாட்டை ஓரணியில் திரள அழைப்பு விடுத்திருக்கிறார் முதல்வர் அவர்கள். அதற்கு மிகப்பெரிய வலுவை சேர்க்க போகிறார் அண்ணன் திருமா அவர்கள். புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் இவர்களுடைய அந்த ஆசை வெற்றி பெறுகிற நாள், முழுமையாக வெற்றி பெறுகிற நாள் இன்னும் எத்தனை தலைமுறைகள் தாண்டி நாம் காத்து கொண்டிருக்க போகிறோமோ, நம் தலைமுறைகள் காத்து கொண்டிருக்க போகிறதோ அப்படி என்கிற ஒரு கேள்விக்குறியோடு மனிதன் சிந்திக்க வேண்டும். அவன் சிந்தித்தால் மட்டும்தான் ஒரு சிறப்பான ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். அதுவரை ஏற்றத்தாழ்வுகள் இருந்து கொண்டே இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.